வணக்கம். அனுபவ கற்றல் மூலம் திருக்குறள் கதைகள் பற்றி கூறப்போகிறோம். திருக்குறளின் இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறளில் மூன்று பிரிவுகள் உள்ளன. அவை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். திருக்குறளில் மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. இதில் 1330 குறட்பாக்கள் உள்ளன. ஒவ்வொரு குறட்பாக்களும் ஈரடியால் ஆனது.
வணக்கம். என் பெயர் ஹாசினி. நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். அனுபவ கற்றல் மூலம் நாங்கள் திருக்குறள் கதைகளை பற்றி கூறப்போகிறோம். கதைக்கு பெயர் சரியான தீர்ப்பு. நடுவு நிலைமை. 114வது குறள். ஒரு கிராமத்தில் எல்லோரும் சிறு தொழில் பண்ணி கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவன் வளவன். வளவன் சரியான நேரத்தில் அரசுக்கு பணத்தை செலுத்தாதனால் காவல்துறையிலிருந்து அவனை நீதிபதியிடம் கூட்டிச் சென்றார்கள். அந்த நீதிபதி பெயர் மரியாதை ராமன். மரியாதை ராமனும் வளவனும் மிக ஒற்றுமையான நண்பர்கள். அதனால் வளவன் இவன் எனக்கு தண்டனை கொடுக்க மாட்டான் என்று நினைத்தான். ஆனால் சட்டப்படி இவனுக்கு 6 மாதம் தண்டனை கொடுக்க வேண்டும். அதனால் நீதிபதியும் அவனுக்கு 6 மாதம் சிறை தண்டனை கொடுத்தார். தன் நண்பன் என்று கூட பார்க்காமல் இவனுக்கு 6 மாதம் சிறை தண்டனை கொடுத்தார். இந்த கதையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட குறள், தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். விளக்கம்: ஒருவர் நடுவு நிலைமையில் உள்ளவர் இல்லாதவர் என்பது அவருக்கு பின் நிலைத்து நிற்கும் புகழாலும் பழியாலும் அறியப்படும். நன்றி, வணக்கம்.
என் பெயர் கபிலன். நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். அனுபவ கற்றல் மூலம் நாங்கள் திருக்குறள் கதைகள் பற்றி கூறப்போகிறோம். ஒரு ஊரில் இரண்டு பேர் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு செல்வந்தர், ஒரு ஏழை விவசாயி. ஏழை விவசாயி செல்வந்தரிடம் ஒரு நிலம் தர முடியுமான்னு கேட்டார். செல்வந்தர் ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒரு கட்டளையிட்டார் செல்வந்தர். பூமிக்கு மேலே வளர்வதெல்லாம் உனக்கு, பூமிக்கு கீழே வளர்வதெல்லாம் எனக்கு. ஏழை விவசாயியும் ஒப்புக்கொண்டு புத்திசாலித்தனமாய் நெல் பயிரிட்டார். சில நாள் பிறகு செல்வந்தர் பார்க்கும் போதே பூமிக்கு கீழே எதுவும் இல்லாதனால் நஷ்டம் செல்வந்தருக்கு, பூமிக்கு மேலே வளர்ந்ததெல்லாம் ஏழை விவசாயிக்கு லாபம். சில நாள் பிறகு இன்னொரு கட்டளை இட்டார் செல்வந்தர். பூமிக்கு மேலே வளர்வதெல்லாம் எனக்கு, பூமிக்கு கீழே வளர்வதெல்லாம் உனக்கு. இந்த தடவையும் ஏழை விவசாயி ஒப்புக்கொண்டு புத்திசாலித்தனமாய் நிலக்கடலை விதைத்தார். சில நாள் பிறகு செல்வந்தர் பார்க்கும்போதே பூமிக்கு மேலே எதுவும் வளர்ந்தனால் அவருக்கு நஷ்டம், பூமிக்கு கீழே வளர்ந்ததனால் லாபம் ஏழை விவசாயிக்கு. தோத்த முகத்தோடே வீட்டுக்கு திரும்பினார் செல்வந்தர். நான் இந்த கதையிலிருந்து கற்றுக்கொண்ட குறள்: ஞானம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். விளக்கம்: செயலை முடிப்பதற்கு ஏற்ற கட்டளை அறிந்ததோடு பொருந்துமாறு செயலை உலகமே வேண்டும் என கருதினாலும் அது கைகூடும். நன்றி, வணக்கம்.
என் பெயர் ஸ்ரீனிகா. நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். அனுபவ கற்றல் மூலம் திருக்குறள் கதைகள் கூறப் போகிறோம். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். விளக்கம்: எலும்பு இல்லாத உயிரை வெயில் காய்ந்து வருத்தும். அதுபோல அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும். Thank you.
வணக்கம். என் பெயர் அக்ஷரா. நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். அனுபவ கற்றல் மூலம் நாங்கள் திருக்குறள் கதைகளை பற்றி கூறப்போகிறோம். குறள்: கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. விளக்கம்: ஒருவருக்கு நிலைத்த செல்வம் என்பது அவர் கற்ற கல்வியேயாகும். அதனைத் தவிர எந்த ஒரு செல்வமும் நீடித்திருக்காது.
வணக்கம். என் பெயர் அபிஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பில் படிக்கிறேன். அனுபவ கற்றல் மூலம் நாங்கள் திருக்குறள் கதைகளை பற்றி கூறப்போகிறோம். குறள்: பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவற்கு அணி அல்ல மற்றுப் பிற. விளக்கம்: பணிவு உடையவர் ஆகவும் இனிமையான சொற்கள் பேசுபவர் ஆகவும் இருப்பதே ஒருவருக்கு அணிகலன்கள். மற்றவை எல்லாம் உண்மையான அணிகலன்கள் ஆகா. மரம். குட்டி முயல்.
வண்ண யானை.
நீளமான கழுத்து.
சிகப்பு ரோஜா.
பெரிய மலர்.
வணக்கம்.